காலை உணவை தவிர்ப்பதால் வாய் துர்நாற்றம் ஏற்படுமா? உலக அளவில் 4இல் ஒருவருக்கு வாய் துர்நாற்றம் ஏற்படுகிறது என பல ஆய்வுகள் கூறுகிறது. வாய் துர்நாற்றம் ஏற்படுவதற்கான காரணங்களை பற்றி நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். அதற்கு முன் மறக்காமல் Mullai Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்படியே அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பதிவிடும் வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். வாருங்கள், வீடியோவிற்குள் போகலாம்.
பப்பு, come here.
முதலில் வாய் துர்நாற்றம் ஏற்படுவதற்கான காரணங்கள் பற்றி முழுமையாக பார்ப்போம். வாய் துர்நாற்றம் என்பது மிகவும் பொதுவான பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. இந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணம் வாயை ஒழுங்காக பராமரிக்காமல் இருப்பதால் தான். பிரஷ் செய்யும் போது வேறு எந்த வேலையும் செய்யாமல் மற்றும் வேறு வேலையில் கவனம் செலுத்தாமல் முறையாக பிரஷ் செய்வது மிக அவசியம். பல நேரங்களில் வேறு வேலையை செய்தபடியோ மொபைல் மற்றும் டிவி பார்த்து கொண்டோ முறையாக நாம் பிரஷ் செய்வதில்லை. பெரும்பாலும் பற்களின் உள்பக்கம் பிரஷ் செய்யும் பழக்கம் பலருக்கும் இருப்பதில்லை. அது உண்மைதானே?
ஆமா.
அதே போல இரவு உறங்குவதற்கு முன் பிரஷ் செய்யும் பழக்கமும் பலருக்கு இல்லை. இதனால் வாயில் ஏதாவது உணவுப் பொருட்கள் சிக்கி இருந்தால் அடுத்த நாள் காலை வரைக்கும் அது பற்களின் இடுக்குகளில் தங்கியிருக்கும். இதனால் அப்பகுதியில் பாக்டீரியாக்களை உருவாக்கும். இந்த பாக்டீரியா நோய் தொற்றை ஏற்படுத்தும். இதனால் தான் வாய் துர்நாற்றம் ஏற்படும். இது மட்டுமல்லாமல் வயிறு பிரச்சனை உள்ளவர்கள், குரட்டை பழக்கம் உள்ளவர்கள், சர்க்கரை நோய் உள்ளவர்கள் மற்றும் மது பழக்கம், புகைப்பிடித்தல் மற்றும் கார்பனேட்டட் ட்ரிங்க் குடிப்பதாலும் வாய் துர்நாற்றம் உண்டாகும். சிலருக்கு அடிக்கடி காலை உணவு மற்றும் பிற வேளை உணவுகளை தவிர்க்கும் பழக்கம் இருக்கும். அப்படி உணவை தவிர்ப்பதால் போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். உணவையும் தவிர்த்துவிட்டு தண்ணீரும் குடிக்காமல் இருந்தால் வாயில் துர்நாற்றம் ஏற்படும் என மருத்துவர்கள் கூறுகிறார்கள். மேலும் சில ஆன்டிபயாட்டிக் மாத்திரைகள், இரும்புச்சத்து மாத்திரை, மல்டி விட்டமின் மாத்திரைகள் எடுக்கும் பொழுதும் சில நேரங்களில் வாய் துர்நாற்றம் ஏற்படலாம். மருந்து எடுத்துக்கொள்ளும் நேரம் முடிந்த பிறகு இது தானாக மறைந்துவிடும். அடுத்த வீடியோவில் வாய் துர்நாற்றத்திற்கான தீர்வினை பார்ப்போம்.
Okay boss.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் இந்த வீடியோ யாருக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு இந்த வீடியோவினை பகிருங்கள்.